மேக வெடிப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் திடீரெனவும் மிக குறுகிய நேரத்திலும் ஏற்படும் மிக அதிக அளவிலான மழையை குறிக்கிறது. இது வழக்கமான மழைப்பொழிவை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். மேக வெடிப்பிற்கான முக்கிய காரணம் நீராவி நிறைந்த மேகங்கள் உயரமான மலைகள் அல்லது வெப்பமான காற்று போன்ற தடைகளால் மேல்நோக்கி தள்ளப்படும் போது ஏற்படுவதாகும். இந்த மேகங்கள் மேல்நோக்கி செல்லும் போது குளிர்ந்து அவற்றில் உள்ள நீராவியானது பெரிய நீர்த்துளிகளாக மாறி ஈர்ப்பு விசையால் மிக வேகமாக கீழே விழுகின்றன. இதுவே மிக கடுமையான மழைப்பொழிவுக்கு காரணமாகிறது. இதற்கான காரணங்கள்: 1. புவி வெப்பமடைதல். வளிமண்டலத்தில் அதிக வெப்பம் இருப்பதால் அதிகளவு ஈரப்பதம் தேங்குகிறது. இது மேக வெடிப்புக்கு சாதகமான சூழலை உருவாக்குகிறது. 2. கார்பன் டை ஆக்சைடு அதிகரிப்பு. வளிமண்டலத்தில் அதிகரித்த கார்பன் டை ஆக்சைடு காரணமாக வெப்பம் வெளியேறாமல் தங்கிவிடுகிறது. இதுவும் மேக வெடிப்பிற்கான ஒரு முக்கிய காரணியாக கருதப்படுகிறது. 3. நில அமைப்புகள். மலைப்பகுதிகள் மேகங்களை மேல் நோக்கி தள்ளுவதால் அங்கு மேக வெடிப்பு அதிகமாக நிகழ்கிறது. உதாரணமாக இமயமலை பகுதிகளில் அடிக்கடி மேக வெடிப்புகள் ஏற்படுகின்றன. மேக வெடிப்பு பெரும்பாலும் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு மற்றும் ஆறுகளில் திடீர் நீர்வரத்து போன்ற கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இது விவசாய நிலங்கள், சாலைகள், பாலங்கள் மற்றும் வீடுகளுக்கு பெரும் சேதத்தை விளைவிப்பதோடு உயிரிழப்புகளுக்கும் காரணமாகிறது.